भेदनाशिनी
निर्नाशा मृत्युमदनी निष्क्रिया निष्परिग्रहा निस्तुला नीलशिखुरा निरपाया निरत्यया दुर्लभा दुर्गमा दुर्गा दुर्गहन्त्री सुखप्रदा दुष्टदूरा दुर्महाशना महायागाक्रकारात्य षष्टि कलामयी महासदुषष्टि कोटि योगिनी गणसेविता मणिविद्या चन्द्रविद्या चन्द्रमण्डल समध्यगा शारुरूपा शारुकाशा शारु
चन्द्रकलाधरा चराचर जगन्नाथ चक्र जैदात्मिका
सुप्ता प्रज्ञात्मिका
दुर्या सर्वावस्था विवर्जिता
सृष्टिकर्त्री ब्रह्मरूपा गोप्त्री गोविन्द रूपिणी संहारिणी रुद्ररूपा त्रोदा नगरीश्वरी सदा शिव
अनुग्रहदा पञ्चकृत्य प्रयपरायणा भानुमण्डल मध्यस्था भैरवी भगमालिनी
पद्मा निमिषोत्पन्नवी
पद्मभुवनावली सहस्राक्षी सहस्रभानि वर्णाश्रम विदायिनी निजाज्ञारोग निवा पुण्य पुण्य फलप्रदा श्रुति श्रीमन्द सिन्दूरी पदाब्जधूलिका सकलागम
सुक्ति संपुट
रम्या राजीवलोचना रञ्जनी रमणी रश्यवदना रतिरूपा रतिप्रिया रक्षाकरे राससखी रामा रमणलम्पडा काम्या काम्या काम कलारूपा कदम्ब कुसुमप्रिया जगदी गन्धा करुणा रससारा कलावती कलालापा कान्ता कादम्बरी प्रिया
कल्याणी वरदा वामनयना वारुणी मदविह्वला विश्वादिका वेद वेद्या विद्या लक्षणवासिनी क्षेत्रज्ञपालिनी
क्षयव्यक्ति मुनिमुक्ता
श्वेता वाक्वादिनी वामकेशी वग्निमण्डलवासिनी भक्तिमत्कल्पतिलका पशुपाश विमोचिनी संहृदा शेषपाषण्ड सदासार प्रवर्तिका
तापत्राग्नि संतप्त समाक्लतन चन्द्रिका तरुणी चापचारात्या तनुमत्या तमोवहा सिद्धिस्तत्पदलेश्वरा शूलात्यायुध सम्पन्ना पीतवर्णाधिकर्विदा मेधोनिष्ठा मधुप्रीता पन्दिन्यादि समन्विता तत्ज्ञानसक्तहृदया हाकिनी रूपधारिणी मूलाधाराम्बुजारूढा पञ्चवक्त्रादि संस्थिता अङ्कुशादि प्रकरणा वरदादि निषेविता मुक्तौदना सक्तसिक्ता साहिन्यम्बा स्वरूपिणी आज्ञा चक्राब्जनिलया शुक्लवर्णा षडानना मज्जा संसा हंसवती मुख्य शक्ति समन्विता
हरिन्द्रानैक
हाकिनी रूपधारिणी सहस्रदल पद्मस्था सर्ववर्णोपशोभिता सर्वायुधधरा शुक्लसंस्था सर्वतोमुखी सर्वधन प्रीता सिद्धा याकिन्यम्बा स्वरूपिणी।
ஸ்வகா ஸ்வதா மதிர்மேதா ஸ்ருதி ஸ்மிதிரனுத்தமா புண்ணியகீர்த்தி புண்ணியலப்யா புண்ணிய ஸ்வர்ண கீர்த்தனா புலோமஜார்ச்சிதா பந்தமோசனி பற்பலகாம் விமர்சரூபிணி வித்யா வேதாது ஜகத்பிரபு சர்வவியாதி பிரசமணி சர்வ மிருத்யு நிவாரிணி அக்ரகன்யா சிந்தரூபா கலிகல்மசநாசினி காத்யாயினி காலகந்திரி கமலாட்ச
நிஷேவிதா தாம்பூல பூரித முகி தாடிமி குசும பிரபா மிருகாட்சி மோகினி முக்கியா மிருடாணி மித்ரரூபிணி நித்ய திருப்தா பக்த
நியந்தரி நிகிலேஸ்வரி.
துர்க்க நிவாரணி காமாட்சி கானொரு மலையென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள்.
தானொரு தவ ஒளி தாரொளி மதி ஒளி தாங்கிய வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழி மாலைகள் சூடிடுவாள். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றி சபைதனில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடிவை பொருந்திட வந்தவளே. எங்குலம் தலைத்திட எழில் வடிவுடன் எழுந்தனள் துர்க்கைகளே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவி முழங்கிட கண்மணி நீ வருவாய். கன கன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பன பன பம்பன பறையொலி விட கண்மணி நீ வருவாய்.
ஜய
ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க வாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்த சக்தி எனும் மாயே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வரு எங்குல தேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலம் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி நிவாரணி காமாட்சி. இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமதை தந்திடுவாய். படர்தருள் இருளில் பருதி வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக் நிவாரணி காமாட்சி. ஜய ஜய பாலா சாமுண்டேஸ்வரி ஜய ஜய ஸ்ரீதேவி ஜய ஜய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜய ஜய ஸ்ரீதேவி ஜய ஜய ஜெயந்தி மங்களகாளி ஜய ஜய ஸ்ரீதேவி ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் poojai வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடல் எடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேன். நான் அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் poojai வைத்தேன். பனி பெய்யும் வேளையிலே பலர் முதி சோலையிலே ஆ ஆ ஆ பனி பெய்யும் வேளையிலே பழமுதி சோலையிலே கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். 12 பெண்ணழகை பார்த்திருந்த கண்ணழகை வல்லதான் ஆளவன் தான் பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தானா. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் poojai வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மெய்யுருகி பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ, மெய்யுருகி பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ. அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெருகானே, ஐயன் கையை தொட்டவுடன் அழகுக்கு அழகானேன், அழகுக்கு அழகானேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் poojai வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன்.